அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு. அந்த தலைப்பு என்ன சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்க வேண்டிய கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் ராகு கேதை பற்றி நீங்கள் ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கீங்க சார், நாங்கள் பார்த்துருக்கோம். எனக்கு வந்து துலாத்தில் ராகு இருக்குது, ஆனால் ஒரு போதிய முன்னேற்றம் தரல ஒருத்தர் கேட்குறார். இன்னொருத்தர் வந்து சார் எனக்கு ரிஷபத்தில் ராகு இருக்குது, எனக்கும் போதிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னு கேட்குறார். ஒருத்தர் எனக்கு மகரத்தில் ராகு திசை அப்படி ஒன்றும் பெருசாக எனக்கு யோகம் செய்யலை அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. சரிங்களா? அது அதை யார் யார் கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து அவங்க பேரோட சொல்ல வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பொதுவாக வந்து சொல்கிறேன். சார் நல்லா தெரிஞ்சுங்க, நிறைய தடவை நம்ம வந்து மேடையில் இது வரைக்கும் நான் ராகு கேதை பற்றி பேசுனதில் நம்ம சேனல்லே நிறைய பேசியிருக்கேன். ஒரு இடத்தில் ஒரு கிரகம் இருப்பதால் மட்டும் அது யோகத்தை தரும் என்று உறுதியாக சொல்லிவிட முடியாது. நல்லா கவனிங்க. நேற்று ஒரு அப்பாயின்மெண்ட் பார்த்தோம். அந்த அப்பாயின்மெண்ட்டில் துலாத்தில் சனி பகவான் 27 டிகிரியில் இருக்கிறார். விருச்சிகத்தில் குரு பகவான் முதல் 3 டிகிரிக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் இந்த துலாத்துக்கும் விருச்சிகத்துக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைப்போம் இது வேற ராசி அது வேற ராசின்னு. அது உண்மைதான் சார். இது துலாம் சரராசி, அந்த விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்திர ராசி, அதெல்லாம் நான் மறுக்கலை. இது சுக்கிரனுடைய வீடு, அது செவ்வாய் பகவானுடைய வீடு, அதையும் மறுக்கலை. ஆனால் இந்த ரெண்டு கிரகத்துக்கு இருக்கிற அந்த இடைவேளி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 6 டிகிரி தான். அப்போது சனி 27 டிகிரியில் துலாத்தில் இருக்கும்போது குரு அதுக்கு அடுத்த வீட்டில், இது வந்து பார்த்தீங்கன்னா 84 85 அந்த டயத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். அப்போது என்ன பண்ணுறீங்கன்னா 83 to 85 வச்சுக்கோங்க. இதில் 27 டிகிரி, குரு அதில் 3 டிகிரி இருக்கும்போது குருவும் சனியும் இணைஞ்சு தான் இருக்காங்க. உங்களுடைய பார்வைக்கு அது தெரியல, ஏன்னா பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கனால நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஜாதகருக்கு சனி தசை நல்லாவே இல்லை, சாரி குரு தசை நல்லாவே இல்லை, ஆனால் சனி தசை நல்லா தான் இருந்துச்சு. இதில் ஒரு வேடிக்கை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிம்ம லக்னம், அவர் ஜாதகர் சிம்ம லக்னம், 3ஆம் இடத்துல சனி உச்சம், 4ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குரு தசை நல்லாவே யோகத்தை செய்யலை, ஆனால் சனி தசை நல்ல யோகத்தை கொடுத்துச்சு. அதை தான் நானும் கேட்டேன் கிளைண்ட்டுக்கிட்ட, உங்களுக்கு குரு தசை யோகத்தை கொடுத்துருக்காரு சார், சனி தசை யோகத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அவர் என்ன காரணம்னு கேட்கும்போது நம்ம சொன்னதுதான், அவர் உச்சம் அடைஞ்சு இருந்தாலும் அவரோட 6 டிகிரிக்குள்ளார குரு இணையறாரு. குருவுடைய ஒளியை சனி பகவான் கவர்ந்து இழுத்து தன்னுடைய திசையில நல்ல பலன் சனியின் காரகத்துவத்தில் அவர் கொடுத்து விட்டார். அதனால குரு அங்கு எம்டி ஆகி குருவுடைய திசையில ஒரு பெரிய முன்னேற்றம் கொடுக்காம போயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். ஆமா சார் அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. இது என்ன காரணம், எதுக்காக நம்ம இந்த விஷயத்தை பேசுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு நண்பர் கேட்டார், சார் எனக்கு துலாத்துல குரு ராகு இருக்கிறார் சார், எனக்கு ஏன் சார் ராகு வந்து நல்ல பலன் தரல, நீங்க இயற்கை சுபகரம்னு சொல்லி தானே உங்களுடைய வீடியோல பேசியிருக்கீங்க, இந்த வீட்டில் துலாத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராகு வந்து நல்ல பலனை தரும் தானே சொல்லியிருக்கீங்க, ஏன் சார் எனக்கு தரல அப்படிங்கிறார். சார் அந்த நபருக்காக நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், துலாத்தில் குரு ராகு இருந்தால் அந்த துலாத்தில் இருக்கக்கூடிய ராகு மிக நீண்ட நன்மை நல்ல பலன்களை தரும் நான் எந்த இடத்துலையும் சொல்லலை. ஆனால் என்ன சொல்லியிருக்கிறேன், அந்த துலாம் வீட்டினுடைய உயிர் காரகத்துவத்தை கெடுத்து ஜாதகரை முன்னேற்றி வச்சிருப்பாருன்னு நான் சொன்னேன். அப்போ துலாம்ங்கிறது நீங்க சார் அவருடைய லக்கணம் விட்டுருங்க, காலபுருஷனுக்கு அது ஏழா, அப்ப ஏழாம் இடத்துல ராகு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்துல வந்து துலாம் வீடு, அந்த துலாத்துல ராகு இருக்கு அப்படின்னா மனைவி, நண்பர்கள், இவர்கள், அதாவது ரெண்டாவது குழந்தை, அதை மூணுல ஒண்ணு பிரச்சனை கொடுத்துருவாருன்னு அர்த்தம். ஆனா அதே நேரத்துல வாடிக்கையாளரை கொடுத்துருவார். சரிங்களா? இந்த அப்படித்தான் நீங்க ராகு பகவானுடைய இதை எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ்ல எல்லாம் பெரிய ஆளாக கொண்டு வந்து விட்டுருவார். தொழில் நீங்க எந்த தொழில் பண்ணீங்கனாலும் சரி, அந்த தொழில ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல கொண்டு வந்து ராகு பகவான் நிச்சயமாக விட்டுருவார். இது வந்து மறுக்க முடியாத ஒரு விஷயம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு துலாத்துல இருந்தா மட்டுமே யோகம் செய்ய முடியாது சார். நான் நிறைய ரூல் வந்து சொல்லியிருக்கேன், இவங்களுடைய கேள்விக்காக மட்டுமே ஒரு வீடியோ போடுறேன். துலாத்தில் ராகு இருப்பது பெரிய விஷயம் அல்ல. இந்த துலாம்க்கு அதிபதியான சுக்கிரன் அவர் ஜாதகத்துல நீச்சம் அடைஞ்சு விட்டார். நல்லா கவனிங்க, அவர் ஜாதகத்துல நீச்சம் அடைஞ்சிட்டாரு. நம்ம டவுட் கேட்டவருடைய ஜாதகத்துல நீச்சம் அடைஞ்சிட்டாரு. அப்ப ராகு திசை எப்படி இருக்கும்? புரியுதுங்களா? சரி, அதுக்கப்புறம் பாருங்க, இந்த ராகுக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகம்னு சொல்லிடுங்க. நான் முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன், நட்சத்திரம் வந்து ராகுக்கு 4வது கட்டம் 5வது கட்டமாக தான் பார்க்கணும். இருந்தாலும் நட்சத்திரம் கொடுத்த கிரகத்தை எடுத்துங்க. இப்போ இந்த துலாத்துல நட்சத்திரம் வந்து யாருடைய நட்சத்திரம் இருக்கு? செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் இருக்கு. இந்த செவ்வாய் இயற்கையிலேயே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணத்துல இருந்தா ஓரளவுக்கு ராகு திசையில நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். ஓரளவுக்கு வார்த்தையை கவனிங்க. அதே மாதிரி குருவுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை ராகு வந்து தருவார். சுவாதியில இருந்தால் நல்ல பலனையும் தருவாரு, ஒரு மாதிரியான பலனையும் தருவாரு. ஏன்னா இந்த வீட்டுல சுக்கிரனின் நிலைமையை போலதான் ராகு தன்னை தன்னை நினைச்சுக்கிட்டு பலனை தருவார். சார் நிறைய விஷயம் இருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி வீடு ராகு துலாத்துல இருக்கு. இப்ப கன்னியில வந்து சனி இருக்கிறார், விருச்சிகத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுங்க. எப்படி சார் ராகு தசை உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்?
2 பாவகிரகங்கள் 3 வீட்லையும் தொடர்ச்சியா 3 பாவகிரகங்கள் இருக்கும்போது அங்க ராகு திசை நன்மையை செய்யாது. சரிங்களா? நம்ம ராகுக்கு என்னென்ன சொல்லப்படுறோமோ அது எல்லாமே கேதுவுக்கும் பொருந்தும். அப்போ நீங்க 10ஆம் பொதுவாக துலாத்துல நமக்கு ராகு இருக்கு, நமக்கு தசை நல்லது வந்து செய்யல அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயாவது இருந்து இப்ப அதே வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா சூரியன், ராகு, சந்திரன் இதெல்லாம் நம்ம பொதுவா ராகு இந்த வீட்டுல இருக்கிறதுன்னு வந்து பேசிடுறோம். இப்ப துலாத்துல சூரியன் இருக்கிறார் சார், அதே வீட்லயே சந்திரன் இருக்கிறார் சார், சுக்கிரனும் நீச்சம் அடைஞ்சிட்டார் சார். இந்த ராகு தசை எங்கேயாவது வந்து செவ்வாய் சனியோடைய பார்வை ராகுக்கு கிடைச்சிருச்சு சார், என்ன பண்ணுவீங்க? ராகு தசை வச்சு செய்யும் சார். எப்படி வச்சு செய்யும்? எதன் மூலியம் வச்சு செய்யும்? லக்னத்துக்கு அவர் எத்தனாவது இடம்னு பாருங்க, அவருடைய கேந்திர திரிகோணத்துல யார் யாரெல்லாம் கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. இந்த கிரகத்தினுடைய விஷயங்களை கவர்ந்து இழுத்து தன்னுடைய ஸ்டைலில் ஒரு மாதிரியாக தான் சார் இந்த பலன் வந்து தெரியும். சரிங்களா? சரி, அப்புறம் இன்னொருத்தருங்க வந்து கேட்டிருந்தீங்க, சார் எனக்கு வந்து மகரத்துல ராகு இருக்கு சார், எனக்கு ஒரு பெரிய அமைப்பை தரல அப்படின்னு சொன்னா. நல்லா பாருங்க, மகரத்துல ராகு இருக்குன்னு கேட்டவருடைய ஜாதகத்துல சனி போய் மேசத்துல நீச்சம். அப்புறம் எங்க இருந்து அவர் நல்ல பலனை தருவாரு? அது மட்டும் இல்ல, துலாத்திலிருந்து 4ஆம் பார்வையாக நம்ம இவரு பாக்குறாரு செவ்வாய், சனி வேற அங்கிருந்து 10ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். எப்படி சார் ராகு திசை உங்களுக்கு நல்லா இருக்கும்? 10இல் மகரத்துல ராகு இருந்தா நன்மைன்னு தான் நான் உள்பட எல்லா ஜோசியர்களுமே சொல்றோம். மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டுல வந்து ராகு இருந்தா நல்ல யோகம்னு சொல்றோம். அதே மாதிரி கன்னி, விருச்சிகம், கும்பம் இந்த 3 வீட்டுல கேது இருந்தா அதை வந்து நல்ல யோகம்னு சொல்றோம். ஆனா நம்ம வெறும் விதிகளை மட்டும்தான் சார் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த விதிகளுக்குள்ளார விதிவிலக்குகள் நிறைய இருக்கு இல்லைங்களா? இந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சுபகிரகமாய் இருந்து அவர் சுபருடைய வீட்டுல இருந்து அந்த சுபர் ஆட்சி உச்சம் அடைஞ்சிருந்து இந்த ராகு கேதுக்களை வந்து செவ்வாய் சனி சூரிய சந்திரருடைய தொடர்பு இல்லாம இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ராகு திசை 100% நல்ல பலன்களை தரும். ராகு மட்டும் இல்லை சார், கேது திசையும் வந்து நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதுல கேதுல ஒரு விஷயம் இருக்கு. புதன் திசைக்கு அப்புறம் தான் சார் கேது வரும். கேது வந்து புதன் திசையில ஒருத்தர் நல்ல ரிச்சா இருக்கிறாருன்னு வைங்களேன், கேது திசை அப்படியே கொண்டு மாத்தி கீழே தள்ளிடும். புதன் திசை வரைக்கும் ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு வச்சுங்களேன், கேது திசையில ஒரு மாற்றத்தை தரும். ஏன்னா எவர் திங்ஸ் is change, எதெல்லாத்தையும் மாற்றக்கூடிய கிரகம் கேது. அதனாலதான் கேது வந்து பாத்தீங்கன்னா ராகுவை விட கேதுக்கு பவர்ஃபுல்லான கிரகம் சொல்ல போறதுக்கான காரணம் அதான். ஆனா செவ்வாய் திசை நடந்தவங்களுக்கு ராகு திசை யோகத்தை கொடுக்கும், ராகு திசைக்கு முன்னாடி செவ்வாய் திசை வந்து ஒரு மாதிரியான பலனை தரும் அப்படின்லாம் எந்த இடத்துலையும் சொல்லப்படலை. ஆனா கேதுக்கு முன்னாடி திசை ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னா கேது திசை நல்ல யோகத்தை தரும், கேதுக்கு முன்னாடி திசை நாள் வந்து யோகத்தை கொடுச்சுன்னா கேது திசையில யோகத்தை கொடுக்காது அப்படிங்கிறதான் ஒரு விஷயம் வந்து உண்மை. இப்ப நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய 3 கேள்விக்குமே நான் வந்து விடை கொடுத்துருக்கேன். மீண்டும் இந்த ராகு கேதுங்களை பத்தி உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்க வந்து வழக்கமான கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுடைய கமாண்டை ஏற்று உங்களுடைய கமாண்டுக்கு நான் கண்டிப்பாக இதுக்கு தனித்தனி வீடியோவாக கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களில் போடுவேன்னு சொல்லி நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ரூபாய் 505 ரூபா கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபா கட்டணமும் வசூல் செய்கிறோம். ஜாதகம் எழுதி உங்கள் வீட்டுக்கே வந்து அனுப்பி வைக்கிறோம். அந்த ப்ராசஸ்க்கும் 505 ரூபா வந்து ஒரு ஜாதகத்துக்கு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ராகு கேது உங்களுக்கு வந்து மேலும் கொஞ்சம் கூடுதல் புரிகிற தன்மையாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.